Dragon திரைப்படத்தின் மூலம் இளைஞர்கள் மத்தியில் பிரபலமான நடிகை கயாடு லோகர் தற்போது தனது முழு தொடையழகும் எடுப்பாக தெரியும்படி போஸ் கொடுத்து இணையத்தை கலக்கி வருகிறார். அவர் சமீபத்தில் வெளியிட்ட புகைப்படங்கள் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து வைரலாகி வருகின்றன. கயாடு லோகரின் இந்த ஹாட் புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் அவரது அழகை வர்ணித்து கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். கயாடு லோகர் Dragon திரைப்படத்தில் தனது துணிச்சலான நடிப்பின் மூலம் ரசிகர்களை கவர்ந்தவர். இத்திரைப்படத்தின் மூலம் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் பரிச்சயமான கயாடு லோகர் சமூக வலைதளங்களிலும் ஆக்டிவாக இருந்து வருகிறார். அவ்வப்போது தனது கவர்ச்சியான புகைப்படங்களை பதிவிட்டு ரசிகர்களை கிறங்கடிப்பதில் கயாடு லோகர் கில்லாடி. இந்நிலையில் கயாடு லோகர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சில கவர்ச்சி புகைப்படங்களை பதிவிட்டு ரசிகர்களின் கவனத்தை சுண்டி இழுத்துள்ளார். அந்த புகைப்படங்களில் கயாடு லோகர் குட்டியான உடையில் தனது முழு தொடையழகும் எடுப்பாக தெரியும்படி போஸ் கொடுத்துள்ளார். அவரது தொடையழகை ஹைலைட் செய்யும் விதமாக அவர் கொடுத்திருக்கும் போஸ்கள் இளசுகளை ஏங்க வைத்துள்ளது. இந்த புகைப்படங்கள் இணையத்தில் வெளியான சில நிமிடங்களிலேயே வைரலாக பரவத் தொடங்கின. ரசிகர்கள் இந்த புகைப்படங்களை ஷேர் செய்து லைக்குகளையும் கமெண்ட்டுகளையும் குவித்து வருகின்றனர். கயாடு லோகரின் அழகையும் குறிப்பாக அவரது தொடை அழகையும் வர்ணித்து ரசிகர்கள் சமூக வலைதளங்களை கலகலக செய்து வருகின்றனர். என்ன தொடையழகு, வெண்ணெய் கட்டி வச்ச மாதிரி இருக்கீங்க கயாடு லோகர், நீங்க சூப்பர், ஹாட்னஸ் ஓவர்லோடட், அழகு தேவதை என்பது போன்ற கமெண்ட்டுகளை ரசிகர்கள் பதிவிட்டு கயாடு லோகரின் அழகை பாராட்டி வருகின்றனர். மேலும் பல நெட்டிசன்கள் ஹார்ட் மற்றும் ஃபயர் இமோஜிகளை தெரிக்கவிட்டு தங்களது வெப்பத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். கயாடு லோகரின் இந்த ஹாட் புகைப்படங்கள் இணையத்தில் ட்ரெண்டிங் ஆகி வைரலாகி வருவது குறிப்பிடத்தக்கது. கயாடு லோகர் Dragon படத்தின் மூலம் கிடைத்த புகழை அடுத்து தற்போது மேலும் பல சினிமா வாய்ப்புகளை பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோன்ற கவர்ச்சி புகைப்படங்கள் மூலம் இன்னும் அதிகமான ரசிகர்களை தன் பக்கம் ஈர்ப்பார் என்பதில் சந்தேகமில்லை. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.